வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கான முக்கிய வானியல் செய்தி இதோ. இன்று செப்டம்பர் 7, 2025 ஓர் அரிய முழு சந்திர கிரகணம் நிகழ்கிறது. இது இரத்த நிலவு, Blood Moon என்றும் அழைக்கப்படுகிறது. முக்கிய தகவல்கள். இந்த சந்திர கிரகணம் இந்தியா முழுவதும் தெளிவாக காணப்படும். கிரகணத்தின் சூதக காலம், பரிகார காலம் இன்று காலை 9:56 தொடங்கி நள்ளிரவு 1:26 முடிவடையும். முழு சந்திர கிரகணம் இரவு 10:59 தொடங்கி நள்ளிரவு 12:23 நீடிக்கும். உணவு குறித்த அறிவுரை. பாரம்பரிய நம்பிக்கைகளின்படி கிரகணத்தின் போது உணவு உண்பது தவிர்க்கப்பட வேண்டும். எனவே கிரகணம் தொடங்குவதற்கு முன்பு, அதாவது இன்று மாலை 7 மணிக்குள் இரவு உணவை முடித்துக் கொள்வது நல்லது. அறிவியல் பார்வை. அறிவியல் ரீதியாக கிரகணத்தின் போது உணவு உட்கொள்வது எந்த உடல்நல பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஆனாலும் கிரகணம் ஓர் அரிய நிகழ்வு என்பதால் இதை முன்னிட்டு இரவு உணவை சீக்கிரமாக முடித்துக் கொள்வது உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கும் நன்மை பயக்கும். முக்கிய அறிவிப்பு. இந்த அரிய வானியல் நிகழ்வை தவறவிடாதீர்கள். கிரகணம் குறித்து மேலும் தகவல்கள் அறிய நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து.